இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் tourism corporation online ticket booking பயனாளர்களுக்கு ஒரு புதிய சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அடையாள அட்டை இணைக்கப்படாத பயனர் ஐடி வைத்தவர்கள் இப்போது மாதத்திற்கு பனிரெண்டு டிக்கெட் வரை புக் செய்யலாம். ஆதாருக்கு இணைக்கப்பட்ட பயனர் ஐடிகளுக்கு மேல் கூடுதல் சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் மாதத்திற்கு அதிகபட்சம் இருபத்தி நான்கு டிக்கெட் வரை ஆன்லைனில் பதிவு செய்ய முடியும். இதற்கு முன்பு ஆதாருக்கு இணைக்கப்படாத பயனர் ஐடிகள் மாதத்திற்கு ஆறு டிக்கெட் மட்டுமே பதிவு செய்ய முடிந்தது. ஆதாருக்கு இணைக்கப்பட்டவர்களுக்கு பனிரெண்டு டிக்கெட் வரம்பு இருந்தது. ஆனால் புதிய விதிமுறைப்படி ஆதார் இணைப்பு இல்லாதவர்களுக்கு டிக்கெட் எண்ணிக்கை இரட்டிப்பு செய்யப்பட்டு பனிரெண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆதார் இணைக்கப்பட்டவர்களுக்கு இந்த சலுகை மேலும் இரட்டிப்பு செய்யப்படுகிறது, இருபத்தி நான்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே வாரியம் இதற்கான உத்தரவை மத்திய ரயில்வே தகவல் முறைமை மையம் மற்றும் அனைத்து மண்டலங்களின் வணிக மேலாளர்களுக்கு அனுப்பியுள்ளது. மேலும் I R C T C தனது பயனாளர்களுக்கு இந்த புதிய சலுகை பற்றி மின்னஞ்சல், எஸ் எம் எஸ் உள்ளிட்ட அனைத்து வழிகளிலும் தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைனில் அடிக்கடி டிக்கெட் பதிவு செய்யும் பயணிகளுக்கு இந்த முடிவு பெரிய நன்மையாக இருக்கிறது. குறிப்பாக குடும்ப பயணிகள் மற்றும் அடிக்கடி ரயிலில் செல்வோருக்கு ஆதார் இணைப்பு கிடைக்கும். இந்த மாதம் இருபத்தி நான்கு டிக்கெட் சலுகை பயண வசதியை எளிமையாக்குகிறது. இந்நிலையில் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் டூரிசம் கார்ப்பரேஷன் இணையதளம் மற்றும் செயலி சனிக்கிழமை மீண்டும் முடங்கியதால் நாடு முழுவதும் உள்ள பயணிகள் பண்டிகை காலத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாமல் தவித்தனர். முன்பதிவு செய்ய முயன்ற பயனர்களுக்கு இந்த தளம் தற்போது அணுக முடியாத நிலையில் உள்ளது. சிறிது நேரம் கழித்து முயற்சிக்கவும் என்ற குறுஞ்செய்தி மட்டுமே திரையில் தோன்றியது. தீபாவளிக்கு முன்பு ஏற்பட்ட இது போன்ற கோளாறுகளை தொடர்ந்து சமீப வாரங்களில் இது இரண்டாவது பெரிய முடக்கமாகும். லட்சக்கணக்கானோர் கொண்டாட்டங்களுக்காக பயணிக்க ஆர்வமாக உள்ள நிலையில் இந்த தொடர் முடக்கம் பெரும் மன அழுத்தத்தையும் சிரமத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்களின்படி ஏசி டிக்கெட்களுக்கான தட்கல் முன்பதிவு தொடங்கும் நேரமான காலை பத்து மணி அளவில் இந்த முடக்கம் தொடங்கியுள்ளது. கடைசி நிமிட பயண திட்டங்களை உறுதிப்படுத்த முயன்ற பயணிகள் சர்வர் கிடைக்கவில்லை என்ற பிழை செய்தியை எதிர்கொண்டனர். இதனால் பலர் விரக்தியில் முயற்சியை கைவிட்டனர். சமூக ஊடக தளமான எக்ஸ் பக்கத்தில் பயனர்கள் தங்களின் தோல்வியுற்ற முன்பதிவு முயற்சிகளின் ஸ்கிரீன்ஷாட்களை பகிர்ந்து புகார்களை குவித்து வருகின்றனர். இணையதளம் மற்றும் செயலி நிலையை கண்காணிக்கும் தளமான டவுன் டெக்டரிலும் இந்த முடக்கம் கண்காணிக்கப்பட்டது. இது I R C T C தளம் முடங்கியதை உறுதிப்படுத்தியது. இதுவரை I R C T C இந்த முடக்கத்திற்கான காரணம் அல்லது சேவைகள் எப்போது மீண்டும் தொடங்கும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை. முந்தைய முடக்கம் சில மணி நேரங்கள் மட்டுமே நீடித்ததால் முன்பதிவுகள் மீண்டும் தொடங்கின. ஆனால் உச்சகட்ட பண்டிகை காலத்தில் மீண்டும் இது நிகழ்ந்துள்ளது. பயணிகளை கவலையிலும் கோபத்திலும் ஆழ்த்தியுள்ளது.
ஆன்லைன் முன்பதிவு சவால்கள் இருந்த போதிலும் வடகிழக்கு ரயில்வே பயணிகள் கூட்டத்தை சமாளிக்க முன்கூட்டியே நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்ய மொத்தம் நூத்தி எண்பத்தி ஆறு சிறப்பு ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கூடுதலாக கோரக்பூர் உள்ளிட்ட முக்கிய நிலையங்களில் கூடுதல் டிக்கெட் கவுண்டர்கள் மற்றும் டிஜிட்டல் டிஸ்பிளே போர்டுகள் அமைக்கப்பட்டு விடுமுறை காலத்தில் பயணிகளின் பயணத்தை எளிதாக்க உதவுகின்றன. இந்த பிரச்சனைகள் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் அரசை கடுமையாக தாக்கி வருகின்றன. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, இது பண்டிகைகளின் மாதம். இந்த பண்டிகைகள் வெறும் நம்பிக்கையை மட்டுமல்ல, வீடு திரும்புவதற்கான ஏக்கத்தையும் குறிக்கின்றன. மண்ணின் வாசனை, குடும்பத்தின் பாசம், கிராம வாழ்க்கையின் அரவணைப்பு. ஆனால் இந்த ஏக்கம் இப்போது ஒரு போராட்டமாக மாறிவிட்டது. பீகாருக்கான ரயில்கள் போதுமான அளவு நிரம்பியுள்ளன. டிக்கெட்கள் எளிதில் கிடைப்பதில்லை. பயணம் மனிதாபிமானமற்றதாகிவிட்டது. பல ரயில்களில் அளவுக்கு அதிகமாக இருநூறு சதவீதம் வரை பயணிக்கின்றன. மக்கள் கதவுகளிலும் கூரைகளிலும் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பனிரெண்டாயிரம் சிறப்பு ரயில்கள் எங்கே? ஒவ்வொரு ஆண்டும் நிலைமை ஏன் மோசமடைகிறது? பீகார் மக்கள் ஏன் இத்தகைய அவமானகரமான சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் வீடு திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர்? அவர்களுக்கு மாநிலத்தில் வேலை வாய்ப்பும் மரியாதைக்குரிய வாழ்க்கையும் இருந்திருந்தால் அவர்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் அலைய வேண்டியதில்லை. இவர்கள் வெறும் உதவியற்ற பயணிகள் மட்டுமல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வஞ்சக கொள்கைகள், நோக்கங்களுக்கு வாழும் சான்றுகள். பாதுகாப்பான மரியாதைக்குரிய பயணம் என்பது ஒரு உரிமை, ஒரு சலுகை அல்ல என்றும் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.